ஒரு சேவல் கோழி கூவித்தான் சூரியன் உதிக்குதுன்னு ஒரு கதை தெரியுமா உங்களுக்கு? அதாவது கோழின்னா நம்ம சேவல் தான் கோழி கூவுதுன்னு சொல்லுவோம். அது கொக்கரக்கோன்னு காலையில் ஒரு 5 மணி வாக்கில் கூவும். அந்த விவசாயி எழுந்திரிச்சு பல்லுகளை விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்து கோழி கூவினவுடனே சூரியன் உதிக்கும். சூரியனை பார்த்து நமஸ்காரம் வணக்கம் போட்டு போவாப்புல. அந்த சேவலுக்கு ஒரே கோவம் வந்துருச்சு. என்னடா நம்ம தானே கூவுறோம், நம்ம கூவித்தானே சூரியன் உதிக்குது, சரியா? இவன் போய் அதை போய் கும்பிட்டுட்டு இருக்கானே, நம்ம கும்பிடாம இவனுக்கு பாடம் கற்பிக்கணும்னு அடுத்த நாள் என்ன பண்ணிச்சான், கூவாமல் விட்டுருச்சான். அது அவனுக்கு தெரியும். எந்திரிச்சான், பார்த்தான், சூரியனை வணங்கிட்டு பல்லு விளக்கிட்டு தேய்ச்சிட்டு சூரியனை வணங்கிட்டு வீட்டுக்காரிட்ட, எப்பா சேவலுக்கு என்னமோ உடம்பு சரியில்லை போல், இன்றைக்கி கூவலை, அதனால் குர்பானி கொடுத்துரு, போட்டு அறுத்து குழம்பு வச்சு வீட்டு களத்து மேட்டுக்கு அனுப்பிச்சிருன்ட்டு போயிட்டான். அந்த மாதிரி நீ ஓட்டு போட்டாலும் சரி போடாட்டியும் சரி, அவன் எல்லாம் இங்கே குத்தி வச்சுட்டான். ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன நடக்குதுன்னே தெரியல. அவங்க சேஃப்டிக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதுக்கு நிஜமாவே நடந்த மாதிரி காமிக்கணும்ல, போப்பா நடந்த மாதிரி ஒரு பாலா பண்ணி எலெக்ஷன் நடக்கிற மாதிரி நடக்கும், நீங்கள் ஓட்டு போடுற மாதிரி போடுவீங்க, ஆனால் அதெல்லாம் உண்மையாக இருக்குது. எவனாவது கேட்க மாட்டேங்கிறாங்களே ஐயா. நானும் கத்தி கத்தி போராடி போயிட்டேன். நேராக அன்னை அவர் டெல்லியில் பார்த்தது அப்போ தான். டெல்லியில் போய் 4 வருஷம் முன்னாடியே 2-3 லட்ச ரூபா செலவு பண்ணி கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இதை நிப்பாட்டணும், இது டுபாக்கூர் மிஷினு, ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் சாலிட்டரும் கொடுங்க, ரிச்சி ஸ்ட்ரீட்டில் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து இதை குட்டி போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். நீதிபதி, தலைமை நீதிபதி தள்ளுபடி பண்ணிட்டார். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேஸை தள்ளுபடி பண்ணுறார். சார் இது என்ன ஜனநாயகங்கிறேன். இந்த நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் ஒன்று பேசினேன், உடனே ஜோமோட்டோ, அது என்ன ஷோ மோட்டோங்களா ஐயா, ஷோ மோட்டோ தானாக முன் வந்து வழக்கு போடுறாங்க. நான் இந்த துக்ளக்னு ஒரு பத்திரிக்கை நான் கையில் ஏன் எடுத்துகிட்டு வந்து நான் படிக்கிறது இல்லை. 31/1 ஜனவரி, அதில் இந்த 31ஆம் பக்கத்தில் முரசொலி அறக்கட்டளை பஞ்சமி நிலத்து விஷயமா எதை யாரை பற்றி ஒரு புகார் வந்தாலும் அதை விசாரணை செய்ய வேண்டியது அரசின் கடமை. இவங்க போடுறாங்க. துக்ளக்குன்னு வேற பத்திரிக்கை நடத்துகிறாங்க. அவன் 40 வருஷத்து 48.75 வருஷம் ஆண்டவன், முகமது பின் துக்ளக் அவங்க பேரை சொல்லி தான் வயிறு கழுவுறாரு. ஆனால் இந்த சமத்துவத்துக்கு எதிரான கருத்துக்களை விஷத்தை திணிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை குருமூர்த்தி அவர்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். யார் பேரை சொல்லி? துக்ளக் பேரை சொல்லி தான் பொழப்பு ஓடுது. நான் அதை சொல்ல வரலை சார். இந்த தாளிகைகள் மீடியாக்கள் இங்கே இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த செய்தியை போடுவீங்களான்னா போட மாட்டேங்கிறீங்க. இந்த எலெக்ஷன் நடத்துறதெல்லாம் இருக்கட்டும்டா, முதல்ல இதை மாத்திரா. கற்று கத்துன்னு கத்தியாச்சு, போராடியாச்சு, செய்ய மாட்டேங்கிறீங்களே. மீடியாக்கள் ஏன் போட மாட்டேங்கிறீங்க? நாளைக்கு இந்த செய்தியை பத்திரிக்கையில் போடுவீங்களா? டேய், பேலட் பேப்பரில் நடத்தாதேன்னு கதறாங்க. இது இப்போ என்ன ஆட்சி? என்ன இராணுவ ஆட்சியை விட கேவலமாக இருக்குல்ல. எதிர்கட்சின்னு சொல்கிறோம், பேச மாட்டேங்கிறாங்க. இங்கே 38 MP வச்சுருக்கிற திமுக பேச மாட்டேங்கிறாங்க. வெறும் அந்த நம்ம நண்பர் சகோதரர் திருமாவளவன் மட்டும் போராடுறாங்க. அது என்னத்துக்குன்னு தெரியல, யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, போடவே மாட்டேங்கிறீங்க சார். இது எவ்வளோ பெரிய கொடுமை சார், ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். இதுதான் சகோதரர் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எப்படி சார்? நீதிபதிகள் தயவு செஞ்சு இதை நிப்பாட்டணும். இதை வச்சு ஏமாற்றிட்டு பிழைக்கிறான். அது ஒரு டுபாக்கூர் மிஷினு, டப்பா மிஷினு, செருப்பால் அடித்து உடைக்க வேண்டியது. அதை தயாரிக்கிறதும் இவனே. அதை தயாரித்த அமெரிக்கா, ஜப்பான் ரெண்டு நாடுகளுமே விட்டுருச்சு. எந்த நாட்டிலையுமே பேலட் பேப்பரை தவிர எந்த வெறும் அந்த சோமாலியாவோ ஏதோ ஒன்று, நைஜீரியா, அதுக்கப்புறம் இந்தியா. ஏன்னா ஏமாற்றி ஆட்சியிலேயே உட்காந்துக்கிட்டு இந்த மெஷினில் ஓட்டு போடுற முறை இருக்கிற வரைக்கும் சும்மா நாடகம்தான் போடுவாங்களே தவிர உங்கள் காலில் வந்து கெஞ்சி விழுந்து ஓட்டு போடுங்கன்னு கேட்டால் அது பேலட் பேப்பரில் வாக்குச்சீட்டில் போடுவீங்க பாருங்கள். அப்போ தான் உங்களை வந்து கெஞ்சுவாங்க. நம்மளோட ஓட்டினோட உரிமையும் அருமையும் தெரியும். இது போராட மாட்டேங்கிறாங்க. நிச்சயமாக நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் டெல்லி சமஸ்தானத்தை தமிழர்கள் நம்ம ஆளுவோம். எவ்வளோ நாள் குஜராத்திகளுக்கு கொடுத்துட்ருக்கிறது? ஏப்பா நான் சாதாரணமாக கேட்குறேன் உங்கள்கிட்ட, தப்பு இருந்தால் என்ன செருப்பால் அடி. ஏர்போர்ட்டு அதானி இல்லையா? கப்பல் எத்தனையோ ஷிப்யார்டு, துறைமுகம் அதானி. இப்போது நீ கஷ்டப்பட்டு 10 வருஷம் 5 வருஷம் வேலை செஞ்சு அங்கே கொஞ்சம் காசு ஒரு 500 ரூவா 2000 ரூபா கம்மியாக கிடைக்குங்கனால பவுன் வாங்கி ஒரு 10 பவுன் லைட்டாக உருக்கி ஆமாம் செயின் போட்டு வரேன். கொஞ்சம் இங்கே வந்தால் கொஞ்சம் மிச்சமாகும்னு அதை பிடிச்சி அதை அரெஸ்ட் பண்ணி மானபங்கப்படுத்துறையில். அதே கப்பல் துறையில் அவன் பாலம் பாலமாக, நல்லா கேளுங்க, கப்பல் அவன்கிட்ட இருக்குது, துறைமுகம் அவன்கிட்ட இருக்குது. எந்த நாட்டில் ரொம்ப சீப்பாக கிடைக்குதோ கடலில் பாலம் பாலமாக தங்கத்தை கொண்டாந்து கொண்டு போய்கிட்டு இருக்கான்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? அதானே செய்யலாம். ஏர்போர்ட்டில் இப்போ குஜராத்தில் மாட்டுச்சா இல்லையா? 25,000 கோடி கஞ்சா, அப்பின், கொக்கைன், அது என்ன ஆச்சு?
அப்போது இப்போ இங்கே ஒரு ரூட் இருக்குது, நல்லா கண்டுக்குங்க. குழந்தைகள் எல்லாம் நாசம் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நான் நேரடியாக பார்த்தேன். கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் அந்த உள்ளுக்குள்ளே தலையாணியாமே மண்டைக்குள்ளே நேராக ஏறுது, எல்லாம் உணவெல்லாம் நஞ்சாயிடுச்சு. இவன் கஞ்சா வந்து அவன் தான், அவனுக்கு தான் எது வேணாலும் பண்ணலாமே. அவன் கடத்தி கொண்டு வந்து கள்ள மார்க்கெட்டில் விற்று அதுக்கு அவன் மார்க்கெட்டிங். இப்போ ஒரே ஒரு சிம்பிள் இன்னொரு கேள்வியை கேட்டுறேன். காவல்துறையினர் இப்போ போய் இப்போ பொண்டாட்டி பிள்ளையோட நாளைக்கு சண்டே ஒரு தங்கச்சியோ அக்காவோ அம்மாவை வச்சுட்டு போவான், காதலியை கூப்பிட்டு போவான். எங்கேயாவது டமால் நிப்பாட்டு, பாடு, அதை எடு, இதை எடு. காவல்துறை பிடிக்கிறீங்கல்ல, அவங்க பாவம் பிடிக்கிறவங்க கீழ்மட்டத்தில் அவங்களுக்கு டார்கெட். நான் கேள்விப்படுறேன், அவங்களுக்கு டார்கெட். சார் நான் என்ன சொல்கிறேன், காவல்துறை ஒரு சாதாரணமாக ஹெல்மெட்டு போடல, ஹெல்மெட்டு போட்டால் தானே தெரியும். நல்ல வேளை போடாதனால தான் இந்த முடி என்கிட்ட மிஞ்சி இருக்குது. ஹெல்மெட்டு போட்டால் ஒரே மாதத்தில் கோவிந்தா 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 திருப்பதிக்கு போகாமே மொட்டை. ஹெல்மெட்டு போட்டால் அதுதான் நம்ம ஊரில். அது இல்லை, ஹெல்மெட் பாதுகாப்பு அது வேறு விஷயம். இந்த நான் சொல்ல வந்த பாயிண்ட்டு, காவல்துறை சாதாரணமாக போகிறவங்களாம் அவன் பாவம் ஏற்கனவே வரி கட்டி வரி கட்டி நொந்து போய் எல்லாத்தையும் கட்டி போட்டு இருக்கிற கை காசை அனுபவிக்க விடாமல், ஐ கொடு 1000 கொடு பிடுங்குறீங்கல்ல. அதே மாதிரி ஒரே ஒரு சட்டம் போட்டால் இந்த போதையை நிப்பாட்ட முடியாதா? நிப்பாட்ட முடியுமா முடியாதா? ஏன் தாளிகையாளர்கள் இவிஎம்ஐ ஒழித்து வாக்குச்சீட்டில் நடத்துவதற்கு கோரிக்கை விடுங்கள், பகிரங்க சவால் விடுங்கள், எதிர்த்து நில்லுங்கள், மக்கள் பக்கம் நில்லுங்க. நாங்கள் கலந்துக்கிறோம்னா வேறு வழி இல்லை, எப்படி இருந்தாலும் கலந்தாகணும். ஏன்னா நமக்கு கப்பு முக்கியம், கப்பு முக்கியம். தம்பியோட வார்த்தைக்காக நம்ம பண்ணி ஆகணும். அதாவது நம்ம அமைதிப்பட சத்யராஜ் மாதிரி அடி தேங்காய் சூரத்தங்காய் ஓட பாஞ்சு போய் ஒட்டி வாயை பிடிச்சி கவ்வி வாய் நாய் வாயில் இருக்கிற தேங்காயை பிடிங்கி அதுதான் விட முடியுமா? எவன் கூட கூட நீ வா, என்னானாலும் பார்த்துக்கலாம். ஆனால் அதற்கப்புறம் நம்ம பயணம் நீண்ட பயணமாக இருக்கும். இந்த மக்களுக்கு, எளியவர்களுக்கு சும்மா அந்த திட்டம் இந்த திட்டம் புட்டம் இதெல்லாம் தேவையில்லை. வட்டியே இல்லாமல் அந்த மாதிரி ஒரு இது கடன் கொடுக்கணும். அந்த ஒரு இதை நாங்கள் முன்னெடுக்கிறோம், ஆலோசனை சென்று கொண்டு இருக்கிறது. அது ஏன்னா சத்தியமாக சொல்கிறேன், நான் 10-20 கோடியை கடன் கொடுத்து விட்டுட்டேன். நான் அதை உண்மையை சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும். எனக்கு சென்னை பூரா கடன் இருக்குது. உங்கள் பாடி கொளத்தூர்லேயே 25 லட்சம் 50 லட்சம் செக் பேசிஸில் அவ்வளோ பணம் எப்படி வந்துச்சுன்னா, நான் அந்த ரியல் எஸ்டேட் பண்ணி ஒரு இடத்துல போட்டிருந்தேன், ஃப்ளாட் கட்டினேன். எல்லாம் கேட்டு பாருங்க, எல்லாம் சொல்லுவாங்க. செக் பேசிஸில் கொடுக்க சொல்லி எனக்கு ரொம்ப வேண்டிய ரமேஷ்கார் ரமேஷ் அவருக்கு கொடுன்னு சொன்னார். நான் பாட்டுக்கு எடுத்து விட ஆரம்பிச்சிட்டேன். அதை ஏமாற்றிட்டு எல்லாம் ஏமாற்றிட்டாங்க. ஆனால் பணக்காரங்க வாங்கினவன் எவனுமே கட்டலை, ஏழைங்க அழகாக கட்டிட்டாங்க.
இது சத்தியமான உண்மை. ஏண்டா நாதாரி பிள்ளைங்களா, அட நாசமாக போனவனுங்களா, எந்த ஒரு நாட்டில் கிட்னியை விற்று கடனை அடைச்சிக்கிட்டு தறி நேரவங்க செத்து மடியிறாங்க. அண்ணாமலை அவங்க உங்க கண்ணுக்கு தெரியலையா? மோடி அரசு எவ்வளோ பேருக்கு எத்தனை வீடு கட்டி கொடுத்தீங்க? இன்னும் அந்த அம்மா இதை போடுவீங்களா இல்லையா? புளியா மரத்தடியில் படுத்து தூங்குதப்பா அந்த அம்மா டெய்லி. அந்த மாதிரி நூற்றுக்கணக்காக லட்சக்கணக்கான பேர் இருக்காங்களா இல்லையா? நன்றி. உங்களது அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. தாளியாளர்களே, உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த பகுதி மக்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். வியாபார பெருங்குடி மக்கள், நாங்கள் எங்கேயும் நிற்போம், இங்கேயும் வருவோம், ஓட்டு பிச்சை எடுக்க வருவோம், எங்களுக்கும் போடுங்க.